நீ உரிமை இழந்து ஒரு அடிமையா நிற்கிற இனத்தின் மக்கள் நாம. அது என்னென்ன உரிமை இழந்துட்டோம்னா நீ கேட்கக்கூடாது. எதுவுமே உனக்கு இல்லை. நீ யோசிச்சு பாருங்க சொன்னதுக்கு பிறகு உன்கிட்ட என்ன இருக்கு? கல்வி இருக்கா? மருத்துவம் இருக்கா? குடிக்க நீர் வச்சிருக்கியா? நடக்க பாதை வச்சிருக்கிறியா? ஒரு தேசம் தன் நாட்டு மக்கள்கிட்ட 50 கிலோமீட்டர் நடந்து போறதுக்கு 50 ரூபா கப்பம் வாங்குது. நடந்து செல்வதற்கு தன் தேசத்தின் மக்களுக்கு பாதை கூட அமைத்து தர முடியாத தேசம் எப்படி நல்ல பாதையில் பயணிக்கும்? எப்படி பயணிக்கும்? எல்லாமே வர்த்தகம். உன் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதாரம் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்குது. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட எந்த நாடும் வாழாது, வளராது. உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுத்த நாடுகள் தான் வாழும், வளரும். நம் நாடு சந்தை பொருளாதாரத்தில் இருக்குது. அதனால அனைத்துமே சந்தை. நீ கூட ஒரு சந்தை பொருள் தான். நீ கிரிக்கெட் எடுத்துக்க, நீ நல்லா 4-5 சிக்ஸர் 4 அடிச்சிட்டீங்கன்னா உனக்கு 4 கோடிக்கு ஏலம் எடுப்பான். நம்ம ஊர்ல மந்தையில மாட்டையும் ஆட்டையும் ஏலம் எடுக்கிற மாதிரி. ஏன் இந்தியா ஒலிம்பிக்ல தங்கம் வெல்லல? வெல்லாது, வெல்ல முடியாது. சேர்பியாவிலிருந்து நேற்று பிரிந்த நாடு 10 லட்சம் மக்களுக்கு தொகை கொண்ட கொசாவா ஒரு தங்கத்தை வென்று போகுது. ஒரு பெண். 130 கோடி மக்களில் ஒரு உசேன் போல்ட் இல்ல. 130 கோடி மக்களில் ஒருத்தனும் தங்கத்தை வெல்ல தகுதியற்றவனா? காரணம் என்ன? கிரிக்கெட்டை கைவிட்ட எல்லா நாடுகளும் தங்கத்தை குவிக்குது. வேணா நீ வேணா எண்ணி பாத்துக்க. அமெரிக்கா கிரிக்கெட் இல்ல, ரஷ்யா கிரிக்கெட் இல்ல, சீனா கிரிக்கெட் இல்ல. இது மூணும் தான் முதலிடத்துல இருக்குது. ஜமைக்கா கிரிக்கெட் இல்ல. கிரிக்கெட்டை வைத்திருக்கிற எல்லா நாடும் வெங்கலம் வெள்ளிக்கே பல்லளிக்குது. அதுல இந்தியா ரெண்டு பதக்கம், ரெண்டும் பெண்கள் பெற்றுக் கொடுத்தது. மானங்கட்டதனா, மானங்கட்டதனா. ஓட ஆள்லையா வா என்னோட காலையில YMCல வந்து பாரு, மாபெரும் வீரர்கள் ஓடுறான். ஒவ்வொருத்தரும் உசேன் போல்ட்டா ஓடுறான். எடுக்க ஆள் இல்லை. ஏன்? கேடுகட்ட சாதி, கேவலங்கட்ட மதம். அதை நீ புரிஞ்சுக்கிறணும். அதனால இது வெல்லாது. அதுக்கு விளையாட்டு விளையாட்டா இருக்கணும். அங்க போய் வேண்டிய ஆளு வேண்டாத ஆளு பார்க்கும்போது தோத்துருது, எல்லாம் முடிஞ்சு போயிடுது. எந்த பெண்ணாவது சொன்னாங்களா 48 2 கிலோமீட்டர் ஓடணும், தொடர் ஓட்டம் மாராத்தான் 42 கிலோமீட்டர் ஓடுது ஒரு நம்ம நாட்டினுடைய ஒரு பெண்ணு. தண்ணி கொடுக்க ஒருத்தன் இல்லைங்குது. நான் மரணத்தை தொட்டுட்டேன்னு சொல்லுது, செத்தோன்னு போய் விழுந்தேன்னு சொல்லுது. இதை விட இந்த நாட்டுக்கு கேவலம். தவிச்ச வாய்க்கு நமக்கு தான் தண்ணி தரல வாய் பய மக்க. ஓடுற பிள்ளைக்காவது கொடுத்துருக்கலாம்ல ஒரு மடக்கு. கேட்டா 100 கோடி செலவு பண்ணுங்கிறான். ஏன்டா ஒரு போத்தல் தண்ணி வாங்கி கொடுக்க முடியாத நீ 100 கோடி என்னடா செலவு பண்ண? என்ன செலவு பண்ண? கேவலம். இதெல்லாம் மாத்தணும்னா இது யாரோட வேலையோன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. இது நம்ம வேலை, ஏன் வேலை, ஓ வேலை, நம்ம எல்லாருடைய வேலை. அதை புரிந்து கொண்ட என் அன்பிற்குரிய சொந்தங்கள், நாம அரும்பாடாற்ற வேண்டிய தேவை இருக்குது.